பிரபல தொலைக்காட்சியில் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் sarigama நிகழ்ச்சியில் இந்த வாரம் திருமண பாடல்கள் சுற்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதில் போட்டியாளர்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகத்தோட பாடும் ப்ரொமோ தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில ஸ்ரீனிவாஸ், விஜய் பிரகாஷ், கார்த்திக் மற்றும் சைந்தவி ஆகியோர் நடுவர்களாக தொடர்ச்சியாக பங்கேற்று வருகின்றனர். இந்த போட்டியில கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களுமே திறமைசாலிகளாகத்தான் இருக்கின்றனர். பல சுற்றுக்கள் எலிமினேஷன்களை தாண்டி கடந்த வாரம் கேப்டன் விஜயகாந்தின் சுற்று சிறப்பாக நடந்து முடிந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த வாரம் sarigama நிகழ்ச்சியில பல போட்டியாளர்கள் கலந்து சிறப்பிக்க உள்ளனர். அத்தோடு இந்த வாரம் வெளியாகியுள்ள ப்ரொமோவின் படி திருமண பாடல்கள் சுற்று ஆரம்பமாகி இருக்கிறது. இதில் போட்டியாளர்கள் திருமண பாடல்களை பாடி அசத்தி இருக்கிறாங்க. ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமான பாடல்களை தங்களது திறமைக்கேற்ப தெரிவு செய்து பாடி அசத்தி இருக்கிறார்கள். அத்தோடு திருமண பாடல்கள் சுற்றோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என இந்த வாரம் sarigama நிகழ்ச்சி களை கட்ட போகின்றது.